Hello YouTubers, இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் யூடியூப் லைப்ரரி பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வீடியோஸ்ல நீங்க மூவில வர சாங்ஸ் யூஸ் பண்ணாலோ அல்லது காப்பிரைட் வெப்சைட்ல இருந்து நீங்க ஏதாவது ஒரு மியூசிக் எடுத்து யூஸ் பண்ணாலோ உங்களோட சேனலுக்கு copyright claim or copyright strike வரலாம். ஸோ நம்மளோட யூடியூப் வீடியோஸ்க்கு என்ன சாங் தான் யூஸ் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூடியூபே நம்மளுக்கு music library அப்படிங்கிற டூல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மியூசிக் லைப்ரரியில இருந்து நீங்க சாங்ஸ் ஆர் Sound Effects எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்களோட வீடியோஸ்க்கு காப்பிரைட் கிளைமோ காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ வராது. அதை எப்படி நம்ம கேலரிக்கு டவுன்லோட் பண்றது, எப்படி நம்ம யூஸ் பண்றதுங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதுலயுமே ஒரு சின்ன ரூல் இருக்கு. நமக்கு யூடியூப் லைசன்ஸோட வர அந்த ஆடியோ லைப்ரரியில இருந்தே கூட நீங்க மியூசிக் யூஸ் பண்ணும் போதும் சில நேரத்துல கிளைம் வர சான்ஸ் இருக்கு. அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூடியூப் லைப்ரரியிலே கிரெடிட் கொடுக்கக்கூடிய சில மியூசிக்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்துட்டு கிரெடிட் கொடுக்க வேண்டி வரும். அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம் தான். ஸோ அதை நான் இதுல டீட்டெயிலாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மற்றபடி யூடியூப் லைப்ரரியில இருக்கக்கூடிய மியூசிக்ஸை நீங்க நம்மளோட ஃபேஸ்புக் வீடியோஸ்க்கோ இன்ஸ்டாகிராம் வீடியோஸ்க்கோ கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாங்க அதை எப்படி பண்ணலாங்கிறத டீடைல்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னுமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வேணும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு இருக்கிற நோட்டிபிகேஷன் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. Because நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் அதுல வந்துட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ YouTube library open பண்ணுறதுக்கு நம்ம கூகுள் குரோம் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ குரோமில் போயிட்டு யூடியூப் ஸ்டுடியோ டாட் காம் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இங்கே கீழே வருது பார்த்தீங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மியூசிக் ஐக்கான் ஒன்று இருக்கும். ஸோ நான் திரும்ப காமிக்கிறேன். இங்கே கீழே லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா மியூசிக் ஐக்கான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மியூசிக் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம யூடியூப் லைப்ரரி இருக்கக்கூடிய மியூசிக்ஸ் தான். நெக்ஸ்ட் இருக்கிறது சவுண்ட் எஃபெக்ட். ஸோ சவுண்ட் எஃபெக்ட்டுங்கிறது நம்மளோட வீடியோக்கு பின்னாடி ஒரு எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது. இப்போ ஜஸ்ட் நான் ஒன்று ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இப்போ லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா உட்டன் ட்ரெயின் விசில் அப்படின்னு இருக்கு. ஸோ அதை நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த சவுண்ட் எஃபெக்டை நீங்க தாராளமா உங்களோட வீடியோக்கு பேக்ரவுண்ட்ல யூஸ் பண்ணிக்கலாம். மியூசிக்குமே இதே மாதிரி தான். நீங்க கேட்டகரிஸ் கூட இதுல தனியா சூஸ் பண்ணிக்கலாம். இங்க சர்ச் ஆர் ஃபில்டர் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? ஸோ அங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வரும் மூடுன்னு இருக்கு பாத்தீங்களா? அந்த மூடை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆங்க்ரி, பிரைட், காம், டார்க் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மூட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க அதை ஃபங்கி, ஹாப்பி அப்படிங்கிறதுல ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்க டிக் பண்ணிட்டு அப்ளை கொடுத்தீங்கன்னா அதுக்கான மியூசிக்ஸ் மட்டுமே உங்களுக்கு ஃபில்டர் ஆகி வரும். ஸோ மூட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாப்பி செலக்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வர்றது எல்லாமே ஹாப்பியான மூட்ல ப்ளே பண்ணக்கூடிய பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் தான் வருது.
ஸோ இதுல நீங்க ஜஸ்ட் இங்க ஸ்டார் ஐக்கான் இருக்கு பாத்தீங்கன்னா, ஸோ ஸ்டார் அப்படி போட்டு வச்சிட்டீங்க, நாளைக்கு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களோட ஃபேவரட் மியூசிக்கு ஸ்டார் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா அது வந்துட்டு இந்த ஸ்டார்டட் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்துட்டு ஸ்டோர் ஆயிடும். ஸோ இவ்வளோதான். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்குமே வந்துரும். ஸோ ஸோ உங்களுக்கு இங்க பாத்தீங்கன்னா டியூரேஷன் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த லெவல் லென்த் அப்படிங்கிறதுமே வந்துரும். ஸோ இது லைசன்ஸ் டைப்புன்னு இருக்கு பாத்தீங்களா, இதுல தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம யூடியூப் லைப்ரரி கொடுக்கக்கூடிய மியூசிக்குமே சில இதுக்கு இந்த மாதிரி லைசன்ஸ் டைப் கேட்கும். அதாவது இந்த மாதிரி யூடியூப் ஐக்கான் இருந்தா நீங்க ஜஸ்ட் அதை டைரக்டா டவுன்லோட் பண்ணிக்கலாம். பட் இல்ல இதுக்கு நீங்க வந்துட்டு கிரெடிட் கொடுக்க வேண்டி இருக்கும். அது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபில்டர்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஆட்ரிபியூஷன் not required அப்படின்னு இருக்கிறதுக்கு வந்துட்டு நீங்க எந்த விதமான கிரெடிட்மே கொடுக்க தேவையில்லை. பட் ஆட்ரிபியூஷன் ரெக்யூர்ட் அப்படின்னு இருக்கிற மியூசிக், அதாவது அது எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க லைசன்ஸ் டைப்ல யூடியூப் ஐக்கான் இல்லாம சிசி அப்படின்னு வரும். ஸோ இந்த மாதிரி மியூசிக்கு நீங்க கட்டாயம் கிரெடிட் கொடுக்கணும். ஸோ அது ரொம்ப பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமே இல்லை. நீங்க ஜஸ்ட் இப்போ உங்களுக்கு இந்த மால் ஷாப் பாப் அப்படிங்கிற ஒரு மியூசிக் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஜஸ்ட் அதுக்கு நேரா சிசின்னு லைசன்ஸ் டைப் இருக்கு இல்லையா, அந்த சிசியை நீங்க ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாப்பப்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதோட சோர்ஸ் என்ன, இது ஆர்டிஸ்ட் யாரு அப்படிங்கிற சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இருக்கு. அதை வந்துட்டு நீங்க இங்க காப்பின்னு இருக்கு பாத்தீங்களா, இந்த காப்பி ஐக்கானை கிளிக் பண்ணி காப்பி பண்ணிருங்க. காப்பி பண்ணிட்ட உடனே அந்த இன்ஃபர்மேஷன் காப்பி ஆயிடும். இதை வந்துட்டு நீங்க எந்த வீடியோல இந்த மியூசிக்கை வந்துட்டு நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்களோ அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இதை பேஸ்ட் பண்ணிருங்க, அவ்வளவுதான். ஸோ நீங்க அதுக்கப்புறமா இந்த ஆடட்னு இருக்கு பாத்தீங்களா, அதை கிளிக் பண்ண உடனேவே உங்களுக்கு டவுன்லோட் அப்படின்னு கேட்கும். ஸோ டவுன்லோட் கொடுத்துட்டீங்கன்னா உங்க மியூசிக் ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆகி கேலரியில சேவ் ஆயிடும். இதே மாதிரி தான் நீங்க வந்துட்டு யூடியூப் லைசன்ஸ் இருக்கிற வீடியோஸ்க்குமே ஜஸ்ட் நான் இதை கிளிக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்ப மியூசிக்ல வந்துட்டு இந்த யூடியூப் ஐக்கான் இருந்தா நீங்க எந்த வித கிரெடிட்மே கொடுக்க தேவையில்லை. பக்கத்துல இருக்க டவுன்லோட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஃபைல் டவுன்லோட் ஆயிடும். இந்த மாதிரி சிசி இருந்தா மட்டும் கிரெடிட் கொடுங்க, இல்லாட்டி டைரக்டா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம டவுன்லோட் பண்ணிருக்க மியூசிக் பாத்தீங்கன்னா டேஸ்டி வேவ்ஸ். இதை வந்துட்டு வாங்க நம்ம இப்ப எப்படி கேலரியில இருந்து நம்ம வீடியோக்கு பேக்ரவுண்டை அப்லோட் பண்றது அப்படிங்கறத அப்படின்றத காமிக்கிறேன். ஸோ நான் எப்பவுமே எடிட்டிங்க்கு விஎன் ஆப் தான் யூஸ் பண்ணுவேன்னு தெரியும். ஸோ விஎன் ஆப் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இன்னைக்கு நான் எடுத்திருக்க வீடியோக்கு ஆல்ரெடி என்னோட வாய்ஸ் ஓவர் இருக்கு. ஜஸ்ட் நான் அதை ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
ஹலோ யூடியூபர்ஸ், இன்னைக்கு நம்மளோட வீடியோல லைப்ரரி பத்தின டீடைல்ஸ் தான் பார்க்க போறோம்.
ஸோ இது என்னோட ஓன் வாய்ஸ், நான் மைக் வச்சு ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு நான் பேக்ரவுண்ட் மட்டும் கொடுக்க போறேன். ஸோ அதுக்கு இந்த மியூசிக் ஐக்கான் இருக்கு பாத்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல இந்த மியூசிக்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க.
லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா my music அப்படின்னு இருக்கும். ஸோ இதுல தான் வந்துட்டு நம்ம music library யில இருந்து டவுன்லோட் பண்ண எல்லாமே சேவ் ஆயிருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல நம்ம டவுன்லோட் பண்ண மியூசிக்கோட பேரு டேஸ்டி வேவ். ஸோ இங்க இருக்கு பாத்தீங்களா? ஸோ இதுதான். இதை வந்துட்டு நம்ம யூஸ் அப்படின்னு கொடுத்துக்கலாம். இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல வால்யூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் அப்படின்னு இருக்கு. ஸோ நீங்க உங்களோட வாய்ஸும் ஹண்ட்ரட்ல வச்சு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட வால்யூமையும் ஹண்ட்ரட்ல வச்சீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே காம்படிட்டிவா இருக்கும். ஸோ நமக்கு வந்துட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்குங்கிறது ரொம்ப சப்டிலா இருந்தா தான் நல்லா இருக்கும். அதுக்காக நான் ஒரு டென் மட்டும் இதோட சவுண்டை கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இப்ப பாருங்க, நமக்கு அந்த மியூசிக் பேக்ரவுண்ட்ல அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ஹலோ யூடியூபர்ஸ், இன்னைக்கு நம்மளோட வீடியோல லைப்ரரி பத்தின டீடைல்ஸ் தான் பார்க்க போறோம். அது என்ன?
ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். நம்மளோட வாய்ஸ் நல்லா என்ஹான்ஸ்டா தெரியுது. பட் மியூசிக் வந்துட்டு பேக்ரவுண்ட்ல ரொம்ப சப்டிலா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கொடுக்குறப்ப பேக்ரவுண்ட் வாய்ஸும் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரெண்டுமே வர்றப்போ நல்லா இருக்கும். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது டவுட் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு யூடியூப்ல நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும், எதை பத்தின அப்டேட் வேணும் அப்படிங்கிறத கட்டாயமா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா கமெண்ட்டுக்குமே நான் கட்டாயமா ரிப்ளை பண்ணுவேன். ஒன் மோர் திங், நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.